அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சாதாரணமா தண்ணி கொதிக்கிறது, இது ஒரு எளிமையான ஒரு சமையலறை பணி என்றுதான் பார்த்து கொண்டிருப்போம். அதை பற்றி பெரிதாக கருதி கொள்ள மாட்டோம். ஆனா என்றைக்காவது ஒரு நாள் நீங்க இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை பற்றி யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? இன்றைக்கு அதை பற்றி தான் கதைக்க போறோம். அதாவது தண்ணி கொதிக்க அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விஞ்ஞானம் என்ன என்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறோம். சாதாரணமாக தண்ணியை கொதிக்க வைக்கக்குள்ள நாங்கள் ஒரு அடுப்பில் நீர் கொண்ட ஒரு பாத்திரத்தை எடுத்து போட்டு அதை நாங்கள் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுவோம். அப்படி ஹீட் பண்ணிக்குள்ள அந்த அடுப்பு பாத்திரத்துக்கு முதல் வெப்பத்தை கொடுக்கும், அந்த பாத்திரம் தண்ணிக்கு வெப்பத்தை கொடுக்கும். இதன் மூலமா தண்ணி கொதிக்கும். இப்படி வெப்பம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதை நாங்கள் வெப்ப பரிமாற்றம்னு சொல்லுவோம். இந்த வெப்ப பரிமாற்றம் மூன்று வழிகள்ல நடக்கும்: கடத்தல், மேற்காவுகை, கதிர்ப்பு. கடத்தல் என்று சொன்னா திண்ம பதார்த்தங்கள்ல துணிக்கையிலிருந்து ஒரு துணிக்கையிலிருந்து இன்னொரு துணிக்கைக்கு வெப்பம் இடமாற்றப்படுற ஒரு நேரடி முறை தான் கடத்தல். மேற்காவுகை என்று சொல்லிக்க திரவங்களையும் வாயுக்களையும் நடக்கும். அது ஒரு வெப்பம் சுற்றியோடுற ஒரு நிகழ்வு மேற்காவுகை. கதிர்ப்புன்னு சொன்னா ஊடகத்தின் பங்களிப்பு இல்லாமல் நடக்கக்கூடியது ஒரு வெப்பமான மூலம் ஒன்றிலிருந்து நாங்கள் வெப்பத்தை பெற்றுக்கொள்ற நிகழ்ச்சி. உதாரணமா சொல்லணும்னு சொன்னா சூரியன்ல இருந்து புவி மேற்பரப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் வெப்ப சக்தியை பெற்றுக்கொள்றது கதிர்ப்பால் தான் நடக்குது. இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம். இங்க நாங்கள் பாத்திரத்துக்குள்ள தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அப்ப நாங்கள் இந்த ஹீட்டரை ஆன் பண்ணின உடனே அடுப்பு சூடாகி பாத்திரத்துக்கு வெப்பத்தை வழங்கும். அப்ப பாத்திரம் நீருக்கு வெப்பத்தை வழங்கும். அதன் மூலம் அங்க இருக்கக்கூடிய நீர் சூடாகும். இது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். மூலக்கூறு மட்டத்தில் அடுத்ததை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா நீர் மூலக்கூறுகள் நீர் தெரியும் உங்களுக்கு, மூலக்கூறுகள் பல சேர்ந்துதான் இருக்க போது அப்ப அந்த நீர் மூலக்கூறுகள் வெப்பத்தை முதலாவது உறிஞ்சிக்கொள்ளும். அப்படி வெப்பத்தை உறிஞ்சிக் கொள்ளைக்குள்ள அதனுடைய அதிர்வு அதிகரிக்கும். இருந்த இடத்துல இருந்தோடனே அந்த மூலக்கூறுகள் அதிரத் தொடங்கிடும். அப்படி அதிர்றதால அதுக்கு ஒரு இயக்க சக்தி கிடைக்கும். இப்ப நாங்கள் வெப்பத்தை தொடர்ச்சியா வழங்கி கொண்டிருக்கீங்க, அதாவது வெப்பநிலை அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய அதிர்வு இயக்கப்பாட்டு சக்தியும் அதிகரிக்கும். ஆரம்பத்துல நின்ற இடத்துல இருந்து அதிர்ந்து கொண்டிருந்தார்கள் இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா அதுல இருந்து விடுபட்டு சுயாதீனமாகவும் வேகமாகவும் இயங்க வழிகின்றார். அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய திரவ மூலக்கூறுகள் வாயுவா மாறுறதுக்கு தேவையான ஆற்றலை பெற்றிருக்கணும் என்ற அர்த்தம். அப்ப இதுக்கு தேவையான அந்த திரவங்கள் வாயுவா மாறுவதற்கு தேவையான அந்த சக்தியை நாங்கள் ஆவியாதலின் மறைவெப்பம் என்று சொல்லுவோம். அந்த ஆவியாதலின் மறைவெப்ப சக்தியை பயன்படுத்தி திரவ மூலக்கூறுகள் அதன் அந்த பிணைப்பு உடைக்கப்பட்டு சுயாதீனமாக செய்யக்கூடிய வாயு மூலக்கூறுகளாக மாறும். இதுதான் முதல் அங்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி.
உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தூய நீரின்ற கொதிநிலை 100 பாகை செல்சியஸ். அப்ப 100 பாகை செல்சியஸா அடைஞ்சா பிறகு, அதாவது நாங்கள் சர்வதேச அளவு கெல்வின்ல கொடுத்தோம்னு சொன்னா 373 கெல்வின், கிட்டத்தட்ட 373 கெல்வின். அப்ப 373 கெல்வின் என்ற அந்த வெப்பநிலை அடைஞ்ச பிறகு திரவ வாயுவாக மாற வைக்கிறது. அந்த கட்டத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் வந்து நீராவியாக மாறும். இங்க நீங்க பார்க்கிறது வெறும் வாயு குமிழிகள் இல்லை, நீராவின்னு சொல்லுவோம். நீர் வந்து ஆவியாக மாறுகின்ற அந்த செயல்முறையை நாங்க ஆவியாதல் அல்லது கொதித்தாவியாதல் என்று சொல்லப்படுறோம். தூய நீரின்ற பொதுவில் 100 பாகை செல்சியஸ் சொன்னாங்க. ஆனா எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் 100 பாகை செல்சியஸாக இருக்காது. ஒரு மலை உச்சியில நீங்க கொண்டு போய் வச்சீங்கன்னு சொன்னா மலை உச்சியில வந்து வளிமண்டல அமுக்கம் குறைவென்ற காரணத்தால நீர் கொதிக்கிற வெப்பநிலை வந்து குறைவாக இருக்கு. அதாவது குறைந்த வெப்பநிலையிலே கொதிச்சிருக்கு. அப்ப அங்க வச்சுக்கொண்டு நாங்க சமைக்கணும்னு சொன்னா எங்களுக்கு அதிக நேரம் தேவைப்படும். அது மாதிரி இந்த ப்ரெஷர் குக்கர்ல பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அமுக்கம் கூட என்றபடியா அங்க கொதிநிலை வந்து அதிகமாக இருக்கு. எனவே அதை பயன்படுத்தி நாங்கள் வேகமா சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ ப்ரெஷர் குக்கர்ல வேகமா சமைக்கிறதுக்குரிய காரணம் இதுதான். இன்னொரு வேடிக்கையான விஷயத்தையும் இதுல நாங்கள் சொல்லுவோம். என்னன்னு சொன்னா, இப்ப நீர் கொதிச்ச ஆவியாகிக்குள்ள அங்க இருக்கக்கூடிய திரவ நிலையில் இருக்கக்கூடிய நீர் வந்து வாயு நிலைக்கு மாறுது. இதே மாதிரியான ஒரு செயல்முறை தான் எங்களோட உடல்ல நடக்குது. அதாவது வெப்பமான காலங்கள் எங்களுக்கு வியர்க்குது. வியர்க்கும் போது என்ன நடக்குதுன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய வியர்வை துளிகள் அந்த திரவம் வந்து வெப்பத்தை பெற்று ஆவியாகுது. இதன் மூலமா ஆனா எங்களுடைய உடல் குளிர்ச்சியாகப்படுது. அப்ப ரெண்டு விஷயங்களை பாருங்க, ரெண்டு வேற வேற மாதிரியான எண்ணங்கள் இருக்கு. அப்படித்தான் ஒரு சின்ன விஷயத்துக்கு பின்னால இவ்வளவு விஞ்ஞானமும் பொதிஞ்சிருக்கு. நாங்க செய்யற ஒவ்வொரு செயல்முறைகளுக்கு பின்னாலே விஞ்ஞானம் வந்து இருக்குது. அதை நாங்க தேடி பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு விஞ்ஞானம் சுவாரஸ்யமானதாக இருக்கும். இது மாதிரியான எங்களுடைய எளிமையான வாழ்க்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஞ்ஞானம் ஒவ்வொன்றையும் பற்றி இந்த SCIENCE ATOM YouTube சேனல்ல நாங்கள் கதைக்க போறோம். அடுத்த முறை நீங்க சமைக்கக்குள்ள அல்லது நீங்க ஒரு சாதாரண ஒரு டீ போடைக்க கூட யோசிச்சு கொள்ளும்போது, நான் செய்யறது ஒரு சாதாரணமான செயல் இல்லை, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை யோசிங்க.